தக்காளி நாற்று போட போகிறோம். தக்காளி நாற்று வந்து மேடை ஆக்கிட்டு இது மேடை மேடை நாற்றுல போட போகிறோம். இப்படி கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு குழி சீட்ஸ் போடுறதுக்காண்டி, தக்காளி விதை போடுறதுக்காண்டி நல்ல எட்டிச்ச இடம், எட்டிச்ச மண் இருக்கிற இடம் நல்லா நெருப்பு போட்டு கஞ்சல்கள் போட்டு எட்டிச்சிருந்தால் பங்கசுகள் ஒரு கிருமியும் இருக்காது. அதுக்காண்டி அதில் நாற்று மேடை மேடை நாற்று மேடை அமைக்கிற வந்து நல்லது. நோய் தாக்கம் இல்லாமல் கண்டு நல்ல ஆரோக்கியமாக வருமென்றது. இப்போ நடப்போகிற தக்காளி வந்து இது ஈஸ்ட் வெஸ்ட் சீட்ஸுன்னு தான். இது ஸ்ரீலங்காவில் பெஸ்ட் சீட்ஸ் இம்போர்ட் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. இது வந்து பத்மா நூற்றி எட்டு, பத்மா நூற்றி எட்டு நல்ல இனம் வந்து இதுக்கு முதல் நட்ட விவசாயிகள் சொன்னபடியே தான் இந்த இனத்தை இந்த முறை போட போகிறோம். பார்த்தா இது வந்து ரெண்டு தசம் அஞ்சு கிராம்ஸ் வந்து ரெண்டு தசம் அஞ்சு கிராம் தான் இந்த விலை. எவ்வளவு? ஆயிரத்தி அஞ்சூற்றி அறுபது ரூபா. தக்காளி விதை எப்படி நல்ல பியூட்டிஃபுல் கலராக இருக்குது. ஓகே, நாற்று போடுவோம். எப்படி போடுறேன்டா, சொட்டு சொட்டு கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு கணக்கான இடைவெளி விட்டு விட்டு போட்டாச்சு. அடுத்ததையும் போட்டுட்டு காட்டுவோம் எப்படி இருக்குன்றது. தக்காளி சீட்ஸ் எல்லாம் போட்டு தக்காளி சீட்ஸ் எல்லாம் போட்டு முடிஞ்சு எப்படி வடிவாக இருக்கா கலர், ரோஸ் கலர். இப்படி மூடுறேன்டா நடுவான் மண்ணை சீட்ஸ் தெரியாமல் மூடி விட்டால் சரி. சீட்ஸ் வெளியில் தெரியக்கூடாது, அதில் ஆழமாகவும் இதாண்டக்கூடாது. ஓகே, இப்போ ஃபுல்லாக மூடியாச்சு. மூடியா அப்புறம் என்ன செய்யணும்டா, இப்படி தட்டணும். தட்டினாத்தான் சீட்ஸ் எல்லாம் அமர்ந்து தண்ணி ஊற்றி கொண்டும் என்ன செய்யாண்டா மிதக்காது. இல்லாட்டி தண்ணி பிடிக்க சீட்ஸ் எல்லாம் வெளியில் வந்துடும், கிளம்பி வந்துடும். அந்த சீட்ஸ் முளைக்காது. அதனால் இப்படி நல்லா தட்டி விட்டால் அந்த சீட்ஸுகள் வந்து எல்லாம் முளைக்கும். இதிலே முளை.